சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளில் வந்து சுவிட்சர்லாந்து மக்கள், அதுலேயும் குறிப்பா சுவிட்சர்லாந்து தமிழர்கள் இதை அறிஞ்சு வைக்க வேண்டியது மிக முக்கியமானது. அதாவது சுவிட்சர்லாந்துல வந்து இரட்டை குடியுரிமை, அதாவது குடியேற்றம் குடியுரிமை, இந்த ரெண்டுமே சேர்ந்து பாரிய விவாதத்தை தூண்டி இருக்கிற பொருட்களாக இருக்கின்றன. இரட்டை குடியுரிமை கொண்டவங்க, அதாவது ஒருத்தர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவருடைய பூர்வீகமா இருக்கக்கூடிய நாட்டினுடைய குடியுரிமையோட சேர்த்து சுவிஸ் குடியுரிமையை பெற்றிருப்பார். அப்படியான பொதுமக்கள் சம்பந்தமான புள்ளி விவரம் வெளியாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரவு என்ன சொல்லுதுன்னா, சுவிட்சர்லாந்து குடிமக்கள்ல இருபத்தோரு வீதம் பேர், அதாவது ஐந்துல ஒருத்தர் வந்து சுவிஸ் குடியுரிமையோட சேர்த்து தன்னுடைய பூர்வீக நாட்டினுடைய குடியுரிமையை வச்சிருக்காங்களாம். இந்த தகவல் எல்லாம் பி எஃப் எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவிட்சர்லாந்து மத்திய புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட ஆய்வுல சொல்லப்பட்டிருக்கு. கடந்த சில தசாப்தங்களை எடுத்துக்கிட்டா இந்த குடியேற்றம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதனால இரட்டை இல்லைன்னா பல குடியுரிமை கொண்டவர்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எடுத்துக்கிட்டா இது குறைவா தான் இருந்திருக்கு. இது இன்னைக்கு சுவிட்சர்லாந்து சமூகத்தினுடைய ஒரு முக்கிய அம்சமாகவே மாறி இருக்குது. இப்படி இருக்கும்போது இது எந்த பகுதியில அதிகமா இருக்கு, அதை வந்து பிராந்திய அளவில் பார்க்கும்போது ஜெனிவா கண்டோன் எடுத்துக்கிட்டா சுவிஸ் குடிமக்கள்ல கிட்டத்தட்ட பாதி பேர் இரட்டை குடியுரிமையோட தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா வாட், டிசினோ கண்டோன், அதையும் சேர்த்து பாசல் நகர், நொஷாட்டல் மற்றும் சூரிச் கண்டோனையும் நம்ம எடுத்துக்கலாம். ஜெனிவா பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டா இப்படியான இரட்டை குடியுரிமை அதிகமா இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம்னா, சர்வதேச நிறுவனங்கள் இருக்கு, ஐநா அலுவலகங்களத்தோட எல்லை தாண்டிய வேலை வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறதால குடியேற்ற பின்னணி கொண்டவங்க தான் இங்க அதிகமா இருக்காங்க. அதுதான் இந்த இரட்டை குடியுரிமை அதிகமா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்றும் சொல்லப்படுது. எந்த நாட்டை சேர்ந்தவங்க அதிகமா இருக்காங்கன்னு பார்த்தா இயல்வாக்கத்தின் அடிப்படையில் இது பார்க்கப்படுது. கொசோவாவை சேர்ந்தவங்க முன்னணியில் இருக்காங்க. இவங்கள தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்டவங்க தங்களுடைய மூல நாட்டு குடியுரிமையோட இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக செர்பியா, வட மெசிடோனியா, போர்த்துகல், ஜெர்மனி, ஸ்பெயின், ஐக்கிய ராஜ்யம், இத்தாலி, பிரான்ஸ் இப்படியான நாட்டவர்கள் எல்லாம் அதிகமாகவே இருப்பதாக சொல்லப்படுது. குறிப்பா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளைச் சேர்ந்தவங்க இரட்டை குடியுரிமையை தக்க வச்சிருக்கிறது அதிகமா இருக்கு. இதே போல சுவிஸ்ல நீண்ட காலமா வாழக்கூடிய தமிழ் சமூகத்தினர், அதாவது இலங்கை, இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவங்க இரட்டை குடியுரிமை பெற்று வாழ்ற குடும்பங்களாகவே இருக்காங்க, அதிகரித்த பரம்பரையாகவும் இருக்காங்க. இதனால இப்படி இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சட்டப்படி கிடைக்கக்கூடிய உரிமைகள் அப்படின்னு பார்த்தா, இரட்டை குடியுரிமை கொண்டவங்களா இருந்தாலும் சுவிஸ் குடிமக்களாகவே முழுமையா கருதப்படுவாங்க. அவங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை, கல்வியத்தோட வேலைவாய்ப்பு அணுகல், சமூக நல உதவிகளோட அரசியல் பங்கேற்புக்கும் அவங்களுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி சலுகைகளும் உரிமைகளும் இருக்கிற மாதிரியே அவங்களுக்கு பொறுப்பும் இருக்கு இல்லையா? வரி செலுத்த வேண்டும், சட்ட விதிகளை பின்பற்ற வேண்டி இருக்கும், தேவையான இடங்கள்ல ராணுவ இல்லைன்னா சிவில் சேவைகளையும் வழங்க வேண்டி இருக்கும். எப்படித்தான் இருந்தாலும் நடைமுறை வாழ்க்கையில அவங்களுக்கு சவால் இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. சட்டப்படி சமத்துவம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்களேன், நடைமுறை வாழ்க்கையில சில சவால்களை அவங்க அனுபவிக்க வேண்டி இருக்கும். குறிப்பா துறை சார்பில் எடுத்தோம்னா வேலை வாய்ப்புல வெளிநாட்டு ஒலி கொண்ட பெயர்கள் இருக்கிற விண்ணப்பதாரர்கள், அடுத்ததா அதே தகுதி இருந்தாலும் நேர்காணல் வாய்ப்பு பெற அதிக முயற்சி எடுக்க வேண்டிய நிலை இருக்கு. இதுதான் வேலை வாய்ப்பு துறையில் அவங்களுக்கான சவால்களா இருக்கும். அதனோட சேர்த்து தமிழர்களுக்கும் இது பாரிய அனுபவத்தை கொடுத்திருக்கு. வீட்டு வாடகை சந்தையில் எடுத்துக்கிட்டோம்னா சுவிஸ் பாஸ்போர்ட் இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட தேசிய அடையாளம் காட்டுற பெயர் இருந்தாலும் வீடு பார்ப்பதற்கான வாய்ப்புகள் குறைவா கிடைக்குது அப்படின்னு ஆய்வு சொல்லுது. இதனாலதான் இரட்டை குடியுரிமை கொண்ட பலர் வந்து சமூக ஒருங்கிணைப்போடு சேர்றதுக்கு சில தடைகளை சந்திக்கிறாங்க. அடுத்தபடியா ராணுவ சேவை பற்றிய விதிமுறைகளை பார்த்தோம்னா பதினெட்டுல இருந்து முப்பது வயதுக்கு இடைப்பட்ட உடல் தகுதி பெற்ற சுவிஸ் ஆண்களுக்கு ராணுவ சேவை இல்லைன்னா மாற்று சிவில் சேவை கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இது பிறப்பால சுவிஸ் குடிமக்களாக இருந்தாலும் சரி, இயல்பாக்கம் மூலமா குடியுரிமை பெற்றவங்களாக இருந்தாலும் சரி பொருந்துமாம். ஆனா ஒருத்தர் தங்களோட பிறப்பிட நாட்டில ஏற்கனவே சமமான ராணுவ சேவையை செஞ்சிருந்தார் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, சில நிபந்தனைகளின் கீழே சுவிட்சர்லாந்துல சேவையிலிருந்து விலக்கு பெற வாய்ப்பும் இருக்கு. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வாரம், தமிழர்களுக்கானது. சுவிஸ் குடியுரிமை பெற்றவங்களாகவும் அதே நேரத்தில் தங்களுடைய மூல நாட்டு குடியுரிமை வச்சிருக்கிறவங்க ரெண்டு பேரை எடுத்துக்கிட்டாலும் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுன்றதால புதிய தலைமுறை ஒன்னே சுவிஸ்ல உருவாகிக்கிட்டு இருக்கு. ஒரே நேரத்தில் சுவிஸ் சமூகத்தின் ஒரு ஒரு பகுதியாகவும் தங்களுடைய மொழி கலாச்சாரம் அடையாளத்தையும் தக்க வைக்கிறதுக்கும் இந்த தலைமுறை முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு காட்டப்படுது. இந்த புள்ளி விவரம் எல்லாம் மிக முக்கியமான உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இன்றைய சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டா பல அடையாளங்களும் பல கலாச்சாரங்களும் ஒருங்கு இணைஞ்ச சமூகமாத்தான் இருக்குது. இரட்டை குடியுரிமை சட்ட ரீதியா முழுமையா ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் சமூக ரீதியாக பல விஷயங்கள் விவாதிக்கப்படுது. ஏன் இரட்டை குடியுரிமை கொண்டவங்க, அதாவது இயல்பாக்கம் மூலமாக இரட்டை குடியுரிமையாக சுவிஸ்ல இருக்கிறவங்களுக்கு பல தடைகளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? எதிர்காலத்துல சமத்துவம், வேலைவாய்ப்புகள், அத்தோட சமூக ஒருங்கிணைப்பு தொடர்பான கொள்கைகள் மேம்பட வைக்க வேணும். இதன் மூலமா தான் சுவிஸ்ல வாழக்கூடிய குடியேற்ற பின்னணி கொண்ட சமூகம் எல்லாம், அதுவும் தமிழர்களை குறிப்பா எடுத்துக்கிட்டா மேலும் உறுதியான இடங்களை அந்தஸ்துகளை பெற்றுக் கொள்வாங்கன்றது நிச்சயமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.